ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி வந்து கிச்சனில் இருக்கோம். அதுவும் வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து இன்றைக்கி ஒரு புது டிஷ்ஷு செய்ய போகிறேன். அது என்ன அப்படின்னா, எஸ், இது என்ன தெரியுதா? நண்டு நண்டு குழம்பு வைக்க போகிறேன். இதுதான் ஃபஸ்ட்டு டைம். அதாவது நான் சமைக்க ஆரம்பித்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகுது. ஆனால் இது வரைக்கும் செஞ்சதே கிடையாது. அண்டு நான் நண்டு சாப்பிட்டு எப்படியும் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா சின்ன வயசில், நான் சின்ன வயசு பிள்ளையாக இருக்கும் போது இவங்க வீட்டில் செஞ்சது. அதுக்கப்புறம் நான் நண்டு சாப்பிட்றதே இல்லை. அம்மா இறந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் கிட்ட ஆச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ஸோ நியர்பை ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு நான் நண்டு சாப்பிட்டு. அது வந்து ஏன் சாப்பிடலன்னா, அந்த ஓடெல்லாம் வேறு கஷ்டமாக இருக்குமா, அது கடிக்கிறதுக்கு வேறு கஷ்டமாக இருக்கும். ஸோ இதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. ஸோ அப்போது ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் செய்ய போகிறேன். அது வந்து நான் இது வந்து என்ன சொல்கிறது, சமையல் வீடியோ மாதிரி போட முடியாது. ஏன்னா நானே ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறேன், எனக்கே அவ்வளோ experience கிடையாது. ஸோ இன்றைக்கி வந்து உங்களோட பேசிக்கிட்டே நம்மளோட நண்டு gravy செய்கிறது எப்படி அப்படிங்கிறத நம்ம நான் ஷேர் பண்ண போகிறேன். அண்ட் வந்து பாலாக்கு, குஷி, சிரஞ்சீவி மூணு பேர்த்துக்குமே பயங்கரமான கோல்டு, ஹெவி கோல்டு. ஏசி போட்டுட்டு படுக்காதீங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கி நண்டு ரெசிபி இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. ஓகே, ஸ்டவ் ஆரம்பி பற்ற வச்சுருவோம். ஃபோன் வந்து ஒரே இடத்துல அங்கே வச்சதுனால இதை காமிக்க முடியல, நான் இடையில காமிக்கிறேன். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நான் அது இதுக்கு நண்டு கிரேவிக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன் விட்டுக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையானது வந்து என்னென்னா, வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் சொல்கிறேன் ஒன்று ஒன்றா உங்களுக்கு. ஸோ ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டேன். நண்டு ரொம்ப கோல்டு இல்லை. அப்புறமா வந்து கொஞ்சமாக சோம்பு, ஸ்பூனு அந்த மாதிரி கணக்கெலாம் போடுறதில்ல. கரெக்டாக மெஷர்மெண்ட்டெல்லாம் அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ண மாட்டேன் நான். ஒரு அப்ராக்சிமேட்லி நமக்கு தெரியும்ல. ஸோ கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் வெந்தயம். ஓகே, வெந்தயம் ஃபெனுக்ரிக் போட்டாச்சு. இதை வறுத்துட்டு வெயிட் கரண்டி, ஓகேவா? இதை வறுத்துட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு கட் பண்ணி வச்சுக்கிட்டேன் ஆல்ரெடி. எப்பயுமே வந்து பாலா கேட்பாங்க, ஏதாவது புதுசாக ஏதாவது உனக்கு தெரியுமா அப்படின்னு. பட் நான் எப்பயுமே வந்து எனக்கு தெரியாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா தெரிஞ்சுக்கிட்டு செய்வோமே அப்படிங்கிறது தான். எந்த ஒரு விஷயமுமே தெரியாது, பட் தெரிஞ்சுக்கிட்டு செய்வேன் அப்படின்றவேன்.
ஸோ வெங்காயம் வந்து வதங்குது. மேக்ஸிமம் வந்து சின்ன வெங்காயம் போடுறது பெட்டர் எல்லா சமையலுக்குமே. ஊருக்கு போகிறதுனால தோட்டத்தில் சின்ன வெங்காயம் வந்துடும் எங்களுக்கு. ஸோ அர்ஜென்ட்டுக்குனால தான் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறது. மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் தான். கருவேப்பிலை கூட செடியிலேருந்து பறித்த ஃப்ரெஷ் கருவேப்பிலை. ஓகே, ஸோ கமெண்டில் சொல்லுங்கள் நீங்கள்லாம் எப்படி சமையலெல்லாம் சூப்பரா அப்படின்னு. என் சமையல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலி. சிம்மிலே வைப்போம். எனக்கு என்னோடய சமையல் சாப்பிட ரொம்ப பிடிக்கும். ஊரில் அத்தை ஒரு சில டிஷ்லாம் வந்து நல்லா செய்வாங்க. ஆனாலும் எனக்கு என் சமையல் தான் பிடிக்கும். எல்லாமே ஓரளவுக்கு நல்லா செய்வேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு பிடிக்கும், எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இது வந்து பாதி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு, போதும். அப்புறம் தக்காளி ஒரு மூணு தக்காளி. ஐயையோ, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும் அடுத்து. சரி ஓகே போடலாம். வெங்காயத்துக்கு அப்புறம் எப்படி இஞ்சி பூண்டு பேஸ்ட் தானே போடணும். நான் விட்டுட்டேன், அரைச்சி வச்சிட்டேன், பட் போடல. சரி போட்டுடலாம். இப்படிதான் இருக்கும் என் சமையல். ரொம்ப இந்த மெஷர்மெண்ட்டு ஸ்கேல் வச்ச மாதிரி அளவுலாம் கரெக்டாலாம் ஃபாலோ பண்ண மாட்டேன். சமையலை பொறுத்த வரைக்கும் என்ன, உப்பு, காரம், புளிப்பு இருந்தால் போதும்ல, நல்லா வந்துடும். அதோட கொஞ்சம் அன்பு, ஆசை, அஃபெக்ஷன் இதெல்லாம் போட்டோம்னா சமையல் சூப்பராக வரும் எதுவாக இருந்தாலும். சரி ஓகே, இது வந்து அப்படியே வதங்கட்டும். நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் ஒரு நிமிஷம். ஸோ வேகட்டும். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. பச்சை மிளகா வேணால் ஒன்று போட்டுக்கலாம், அது ஆப்ஷன் தான். நான் போடலை, மிளகா காரம் வேண்டாம் அப்படின்ட்டு. சரி வாங்க பேசுவோம். ஸோ இப்போ ஃபோனை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன், தெரியும்னு நினைக்கிறேன், காமிச்சிக்கலாம். ஸோ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கட்டும். ஃபஸ்ட்டு என்ன போட்டோம், வெங்காயம், கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கருவேப்பிலை போட்டோம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்க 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 வதங்க. ஓகே, இது வதங்கினதுக்கு அப்புறமா இது ஒரு மசாலா அரைச்சி வச்சுருக்கோம். ஓகேவா? இது என்ன மசாலா, என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, ஆ தெரியுது.
கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே, இப்படி சிரிச்சுக்கிட்டே சமையல் செஞ்சால் டேஸ்ட் நல்லா வரும்னு நினைக்கிறேன். வாசனும் நல்லா இருக்குது. இந்த மசாலா மசாலா வாசனை சூப்பராக இருக்குது. ஸோ சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். அப்பா ம் ஓகே. இந்த மசாலாவில் வந்து என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து கொஞ்சோண்டு சோம்பு, நிறைய மிளகு, அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து தனியாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் அந்த மாதிரி. நான் தனியாத்தூள் எங்கள் வீட்டில் இல்லை, ஸோ நான் வந்து தனியாகவே போட்டுக்கிட்டேன். ஓகேவா? அது ஒரு மூணு ஒரு கொஞ்சம் அளவாக நிறையா போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து சீரகம் கொஞ்சம், அப்புறம் வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம், லைட்டாக மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சாச்சு. அரைச்சது தான் அந்த வாசனை, அந்த மசாலா, நண்டோட மசாலா, நண்டு குழம்புக்கான gravy மசாலா வந்து அதுதான் சூப்பராக இருக்குது. வாசனை ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் வந்து தனியாத்தூள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம். அது எல்லாமே பவுடராக தானே இருக்குது. மிளகு சீரகம்லாம் டக்குன்னு வந்து கிரைண்ட் ஆகிடும். ஸோ தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டியதில்லை. நான் தனியாக அப்படியே பச்சையாக போட்டுக்கிட்டதுனால நான் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். நல்லா நைஸாக. ஓகேவா? ம் ஓகே. இந்த பச்சை வாசனை அப்படியே போகட்டும். இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம்னு நினைக்கிறேன். தண்ணி ஊற்றினா பெட்டர். மிளகு வாசனை தூக்குது. ம் ஓகே, தண்ணி ஊற்றுவோம்ல. ஆக்சுவலி எனக்கு இது மாதிரி புதுசு புதுசாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் recepies ட்ரை பண்ண ரொம்ப பிடிக்கும். இது இப்படி நல்லா கொதிக்கும்னு நினைக்கிறேன். வேறு என்ன போடணும்? ம் அவ்வளோதான். ஸோ இந்த பச்சை வாசனை எல்லாம் போய் ஒன்றோட ஒன்று நல்லா மிங்கிள் ஆகி வரட்டும். ஒரு டென் மினிட்ஸ் கொதிக்க விடலாம். இதுலேயே வந்து உப்பும் போட்டுருவோமா? உப்பு போட்டுட்டா அது பாட்டுக்கு கொதிச்சுட்டு இருக்கும்ல. ஓகே, நான் மேக்ஸிமம் வந்து எப்பயுமே கல் உப்பு தான் யூஸ் பண்ணுறது. அளவாக போட்டுக்கலாம் கொஞ்சம். ம் உப்பு மட்டும் எப்பயுமே பார்த்து போடணும். கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, கம்மியாக சாப்பிட்றது தான் நல்லது. அதிகமாக மட்டும் போயிடக்கூடாது. ஸோ தண்ணி இது போதும். இதை உப்பு போட்டாச்சு. இது நல்லா அப்படியே கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன வேலை பண்ணுறோம் அப்படின்னா, தேங்காய் கொஞ்சம் எடுத்து வந்து அரைச்சி வச்சுட்டோம். ஓகேவா?
தேங்காவை வந்து அரைச்சி கொண்டு வந்துட்டு ஒரு அரை மூடி காரம் கரெக்டாக இருக்குது. ஸோ வந்து ஒரு அரை மூடி தேங்காய் போட்டு அரைச்சி கொண்டு வந்துடுறேன் நான். ஸோ மிக்சி ஜாரில் தேங்காய் அரைச்சி வச்சாச்சு. இதை அரைச்சதுக்கப்புறம் தான் தெரியுது புளி ஊற வச்சது இல்லை, ஊற்றவே இல்லை. ஸோ what, இப்போ ஊற்றுவோம். புளி வந்து கொஞ்சம் ஊற வச்சுக்கிட்டேன். ஸ்டவ் வந்து சிம்மில் தான் இருக்குது. புளியை கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. குஷியும் சிரஞ்சீவியும் ஆளையவே காணும் அந்த பக்கமே. சொன்ன டேய் வீடியோ எடுக்கிறேன்டா, பாலா வேலை சொல்லுவாங்க, ஐயோ ஐயோ ஆரம்பிச்சிட்டாடா வீடியோ எடுக்க. ஏதாவது ஒன்று செய்ய சொன்னால் உடனே வீடியோ எடுத்துருவாங்க. நல்லா இருக்கலாம். ஆனால் ஓகே, புளி ஊற்றியாச்சு. எல்லாம் சேர்ந்து சூப்பராக கொதிக்கிட்டோம். எனக்கு தெரிஞ்சு இது ஒரு கறி குழம்பு மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாமே. ஓகே, கொஞ்சமாக போதும். ரொம்ப தண்ணி ஊற்றினா அப்புறம் அது வந்து gravy மாதிரி இருக்காது. நண்டு gravy நண்டு குழம்பா மாறிடும். ஸோ அப்புறம் வந்து நண்டு வந்து நார்மலாக ரொம்ப ஹீட்டு ஹீட் அதிகமாக இருக்குது. கோல்டு சளி இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லது. பட்டு கான்ஸ்டிபேஷன் அது இருக்குது, பைல்ஸ் கம்ப்ளைண்ட்லாம் இருந்தது அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. பட் சாப்பிட்டு தண்ணி நிறைய குடிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. யூஸ்வலாக ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி ஒருத்தர் குடித்தோம் அப்படின்னாலே எந்த ப்ராப்ளமும் இருக்காது. உடம்பு நல்லா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் தண்ணி நிறைய குடிங்க. முக்கியமாக இந்த மழை காலத்தில் தான் நம்ம தண்ணியே குடிக்க மாட்டோம் இல்லையா? ஸோ ஞாபகமாக வந்து மழை காலத்தில் தண்ணி நிறைய குடிக்கணும். வெயில் காலத்தில் தண்ணி ஆட்டோமேட்டிக்காக தாகம் எடுக்கும், ஸோ குடிச்சிருவோம். மழை காலத்தில் அப்போ நமக்கு தண்ணி குடிக்கவே தோணாது. பசங்களே கொண்டு போகிற தண்ணி அப்படியே கொண்டு வாங்க ஸ்கூலுக்கு கொண்டு போயிட்டு. ஓகே, நான் போதும். ஸோ நல்ல வாசனை வந்துட்டுருக்கு. குஷி
ஆ, சூப்பர் வாசனை மாமி.
வாசனை வருதா? எனக்கு வருது, மிளகு வாசனை வருது, நல்லா வருது.
ஆ, சூப்பர் வாசனைப்பா.
அவன் சொல்கிறது சும்மா. குஷி என்ன சொல்கிறாலோ அதை அப்படியே அவன் ஃபாலோ பண்ணுவான். எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வாசனை சூப்பர்.
அம்மா சரி சரி அதெல்லாம் ஓகே. அம்மா சமையல் எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
சூப்பராக இருக்கும்.
குட்.
எனக்கு அம்மா செய்கிறது ரொம்ப பிடிக்கும்.
சரி, வேர்க்குது.
ஃபேன் செட் பண்ணிடலாம்.
கிச்சனில் வேர்க்காம எப்படி சமைக்க முடியும்? How it is possible? சரி, அம்மா சமைக்கிறதுல உனக்கு ரொம்ப இது பிடிக்கும்? ஏ நண்டு கடிச்சிடும்டா.
எனக்கு பிடிச்சது சிக்கன் பிரியாணி.
அம்மா செய்யறதில்ல. நீ சொல்கிற அவங்க கேட்கவே கேட்காது.
ம்
காதில் என்னமோ மாட்டிருக்க, என்ன பண்ணி வச்சிருக்க?
பாட்டு கேட்டுட்டு இருக்கேன்.
பாட்டு சும்மா எல்லாம் ஆக்டிங் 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 நிஜமா உனக்கு பாட்டு கேட்குதுடா டேய்.
அம்மா உண்மையாக தான் யூஸ்லெஸ் பொருள்.
ஓகே, இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு அதுக்கு முன்னாடி வந்து இதை மூடி வச்சிருவோமா கொஞ்சம்.
இதை விட்டா நான் இப்படியே குடிச்சிருவேன்.
இப்படிலாம் குடிச்சோன்னா, ஆ அது சொல்ல மறந்துட்டேன். இவன் குடிச்சேன்னு சொன்னப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது. கோல்டு அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நண்டு சூப்பு இங்கே விற்கிறாங்க எங்கள் திருச்சியில் அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ் கிட்ட. ஐயோ, அந்த நண்டு கடை சூப் கடை பண்ணுற ஆட்களும் ஓவராக இருக்கும். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ காரம் மிளகு. அதில் என்னக்குன்னு தெரியல, பட் அதை வாங்கி அவங்க குடிப்பாங்க. காரம் பயங்கரமாக இருக்கும், எக்ஸ்ட்ராடினரி காரம், வயிறுலாம் எரியும், அவ்வளோ காரமாக இருக்கும். எப்படி தான் குடிக்கிறாங்களோ. அதில் அந்த கார்ன்ஃப்ளேக்ஸ்லாம் குஷி தான் அதுக்கு ஃபேன் வேறு. என்ன குஷி, நல்லா இருக்குமா அந்த நண்டு சூப்பு? நான் ஒரு தடவை குடிச்சு பார்த்துட்டு அதில் டூ மச் ஆஃப் ஸ்பைசஸ், அதனால் நம்மளால
சூப்பர்.
அதுக்கு தொட்டுக்க கார்ன் கொடுப்பாங்க.
ஆகாது. சரி, டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. புளி ஊற்றியாச்சுன்னா கொதிச்சிருக்கும் போதும்னு நினைக்கிறேன்.
நான் சொல்லாத வச்சு சூப்பராக கேட்டாங்க. தேவையாகவும் இதை குடிக்கணும்னு சொல்லிட்டேன். அதுக்கு
இருடா,
ம்
குட்டா.
புளிப்பு கொஞ்சம் இருக்குது. இந்த தேங்காயும் இதில் ஊற்றிடலாமா? ஆஹா, புளிப்பு அந்த புளி கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டு உப்பு பத்தலை,
ம்
உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இதுதான் டிப்ஸு.
இப்படி தான் சமையல் மேக்ஸிமம் என்ன ஆகும்னா, புளிப்பு பத்தலையா ஓகே ரெண்டு தக்காளி போடுவோம், அப்புறம் உப்பு பத்தலையா உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம், அப்புறம் மறுபடியும் காரம் பத்தலையா கொஞ்சம் மறுபடியும் மிளகாத்தூள் போடுவோம், அப்புறம் பார்த்தா மறுபடியும் காரம் அதிகமாக இருக்கே மறுபடியும் கொஞ்சம் புளியை ஊற்று. சம்டைம்ஸ் இந்த மாதிரிலாம் நடக்கும்.
பட் ஆனால் டேஸ்ட் அதே மாதிரி தான் இருக்கும்.
நீ என்ன பண்ணுற நண்டுக்கிட்ட?
நண்டு கடிச்சிரும்.
நண்டு நண்டு
ஆனால் இங்கே திருச்சியில் வாங்கினது வந்து இது வந்து தம்பி தண்ணியெல்லாம் திறக்காத.
நான் ஹேண்ட்
ஏற்கனவே நான் பேசுறது அங்கே கேட்குதா என்னன்னு எனக்கே தெரியல. நீ வேற தண்ணியெல்லாம் திறந்துட்டோன்னா சுத்தமாக கேட்காது. இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். ம்
ம் எனக்கு அம்மா செய்கிறது செய்கிற குழம்பு வந்து சொரக்காய் புளி குழம்பும் சிக்கன் பிரியாணியும்.
ஆ ம் எனக்கு வந்து கீரை குழம்பு ரொம்ப பிடிக்கும்.
சிக்கன் பிரியாணி ஒன்லிப்பா.
அம்மா செய்கிறதா?
ஆமாம், நான் செய்கிற கீரை குழம்பு எக்ஸ்ட்ராடனரி டேஸ்ட்டில் இருக்கும்.
ஓ, அப்போ அதையும் ஒரு ரெசிபி போட்டுற வேண்டியதான்.
நான் அதெல்லாம் கூட நான் நினச்சிருக்கேன், எப்பா வழியே இல்லை வருமானத்துக்குலாம் கூட கீரை குழம்பு செஞ்சாச்சும் பொழைச்சிக்கலாம்னு. எக்ஸ்ட்ராடனரியாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு தான் வந்து குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்கு. போதும்னு நினைக்கிறேன்.
பக்கத்தில் கேட்குது.
தள்ளிக்கோ தள்ளிக்கோ தள்ளிக்கோடா டேய், சூடு கிச்சனில் வராதுடா.
வாவ், என்ன வாசனைப்பா!
ம் இப்போ ஓகே.
ஆனால் இப்போ வேணாம்.
இப்போ தேங்காய் ஊற்றிடலாம்.
இல்லாம
சூப்பர்.
இப்போ பர்ஃபெக்ட். நிறம் திடம் சுவை எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
நான் கேட்டு இருக்கனே இந்த டைலாக்கு.
என்னடா வேணும் உனக்கு?
எதுவும் வேணாம், அந்த நண்டு குழம்பு தான் வேணும்.
வாழ பையன்.
எனக்கு எதுவும் வேணாம், நண்டு குழம்பு தான் வேணும்.
நண்டு குழம்பு இல்லை, நண்டு gravy.
பரவாயில்ல தாங்க.
கண்டென்ட் கரெக்டாக இருக்கணும் தம்பி.
ஓகே.
வாசனப்பா.
ஏ நீ சொல்கிறத பார்த்தா எனக்கே கொஞ்சம் பயமா இருக்கு குஷி. உண்மையிலே அவ்வளோ வாசனை வருதானே?
நல்லா வருது.
நிஜமா?
ம்
அந்த வாசனை ஆளையே
ஓகே.
gravy கன்சிஸ்டன்சி டெக்ஸ்சர் கரெக்டாக இருக்கு.
தூக்கிட்டு, அந்த வாசனை ஆளையே தூக்கிட்டு போகுது. என்னை காப்பாத்துங்க.
ஏ டேய் டேய் கம்முன்னு இருக்காதீங்க, வேற சொல்லிட போகிறடா.
டெக்ஸ்சர் கரெக்டாக இருக்கு.
அநேகமாக குழம்பு நிறைய இருக்க மாதிரி இருக்கு.
காலி ஆயிடும்.
நான் உங்களுக்கு அவங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். எஸ் தெரியுது உங்களுக்கு, கேமராவில் தெரியுது.
பக்கத்தில் இன்னைக்கு எங்களுக்கு அப்படியே நெடியேவுது.
குழம்பு gravy நிறையா இருக்குது. அநேகமாக நாளைக்கு சமைக்க வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். இந்த குழம்பே போதும்.
நான் இன்னைக்கு காலி ஆயிடும்.
எனக்கு இது பத்தாதுமா.
ஏ இருடா, மறுபடியும் இன்னொரு தடவை டேஸ்ட் பார்ப்போம். இப்படி டேஸ்ட் பார்த்து டேஸ்ட் பார்த்து எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது.
Okay bye.
Okay okay bye bye.
By.
நீ கிளம்பு, ஓடு, டிஸ்டர்ப் பண்ணாத.
நான் நண்டை தூக்கிட்டு போயிடுவேன் பார்த்துக்கோங்க.
அப்புறம் நீ பச்சையாக சாப்பிடணும், அதை பார்த்துக்கோ. நீனு புளிப்பு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கு. ம் ஓகே. உப்பு உப்பு கொஞ்சம் பத்தலை. அந்த சூப் டேஸ்ட்லேயே இருக்குது. கண்டுபிடிச்சிட்டேன் அந்த சூப் எப்படி செய்கிறாங்கன்ட்டு. ஓகே, புளி ஊற்றியாச்சு, உப்பு காரம் எவ்ரி திங் ஓகே. வேறு என்ன போடலாம்? அவ்வளோதான். ஆ இப்போ வந்து நண்டுக்கு வந்துடுவோம். ஸோ நண்டு ரெடியாக இருக்குது. பாப்பா இருக்குது. ம்
Crab.
Crab இங்கிலீஷில் அது crab.
so இப்போ போட்டலாம்னு நினைக்கிறேன். போடுவோம்.
ம்
நண்டு வந்து மிடில் சாரி சிம்மில் எப்படி குஷி.
ஆனால் நண்டுல வந்து கொஞ்சம்
சரி, நண்டு சாப்பிட தெரியுமா?
ம்
ம் எனக்கு சாப்பிட தெரியும்.
வெயிட், நண்டு சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம்தான், ஓகேவா?
ம்
அதை ஊஞ்சி தான் சாப்பிடணும்.
அந்த உறிஞ்சில் அந்த ஓட்டை கடிச்சு எடுத்துட்டு அப்புறமா தான் சாப்பிட முடியும்.
ம்
உள்ளே கொஞ்சம் கொஞ்சம் சதை இருக்கும், தண்ணி ஜூஸ் மாதிரிலாம் இருக்கும்.
ஓ கொஞ்சம்
கொஞ்சம் தான் கோணாரில் எலும்பு தான் அதிகமாக இருக்கும்.
நாங்கள் ஒரு வாட்டி வேளாங்கண்ணி போயிருந்தப்ப
எலும்பு இல்லடா, அது பேர் ஓடுடா.
ஓடா இருந்தாலும் பரவாயில்ல, எலும்பு மாதிரி தானே இருக்கு.
எலும்புன்றது நடுவில் இருக்கும். உடம்போட நடுவில் இருக்கிறது பேர் எலும்பு, உடம்போட மேலே இருக்கிறது பேர் ஓடு.
அப் அப்போ நண்டுக்கு எலும்பே கிடையாது. நான் போஸ்ட் அடிச்சு விட்டுருவேன்.
அடிச்சு விட்டு அடிச்சு விட்டு அடிச்சு விட்டு. ஓகே குஷி, போட்டுடலாம்.
கிராப்.
போடு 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 போடு. நீ போடுறே, நான் போடுவா? வேணாம்.
நீங்களே போடுங்க.
விட்டுட்டு போடுவீங்க.
ஓ my God, கையெல்லாம்.
so இது சாப்பிட்டு கரெக்டாக காலி பண்ணிடணும். நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஓகே,
நல்லா இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்கு.
உள்ள வெந்துருமா?
ஆஹா, நண்டு போடுவீங்களே, அதுக்கு பாவம் இல்லையா?
ஆ சிம்மில் வச்சுட்டு
நண்டு பாவம் இல்லையா, அப்படி பண்ணுறீங்களே அதை.
ஐயோ
ஆ, என்ன நண்டு தான்.
சிங்கம் படத்தில் வர மாதிரி நண்டோட காலை ஃப்ராக்சர் பண்ணிட்டு
ஆ நண்டோட கால் ஃப்ராக்சர். இதில் தான் வந்து நண்டு கடுக்கட கடக்குன்னு பிடிக்கிறது.
இது என்ன பண்ணுறது? ஆ, இது என்ன பண்ணலாம்?
ஏய்
அம்மாவை கடிக்க அம்மாவை கடிக்க விட்டுடலாமா?
சாப்பிடலாம்.
வாஷ் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் எனக்கு நண்டு கம்னு நண்டு பார்த்தோன்னா ஐயோ என்னடா இது இப்படி இருக்குன்னு தான் நினச்சோம் நாங்கள்.
சாப்பிடலாமா?
ஆ ரெடி ஆகிட்டு டென் மினிட்ஸ் ஆகும் டாடி. குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடு வைக்கணும். சாப்பாடு ஊற வச்சாச்சு. வாசனை வருதா?
வாசம்
நிஜமா வருதா? ஏ பட்டை கலப்படை, ஜாலி ஜாலி ஜாலி.
சூப்பர்.
ஏ பாலா சொல்லிட்டாங்களா? சரிதான்ப்பா.
பாய் பாய், நான் கிளம்புவேன்.
நீ கிளம்பிடுறேன்னு சொல்லி ஒரு மணி நேரம் ஆகுது, நீ பட் இன்னும் கிளம்பாம இங்கே தான் இருக்க.
ஆமாப்பா ஆமாப்பா,
போயிட்டு வந்துட்டேன்.
Okay done.
வாங்க போய் மூவி பார்ப்போம்.
சாப்பாடு வச்சுட்டாங்களா?
சாப்பாடு ஊறிடுச்சுப்பா. இந்த குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ள சாப்பாடு ரெடி ஆகிடும்.
சரி வாங்க படம் பார்ப்போம்.
ஓகேவா?
மூவி பார்க்குறாங்க.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம.
ம் எஸ்.
குஷி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறியா? இல்லை கொஞ்சம் தண்ணி மட்டும் எடு, அதுக்கு மேலே ஹெல்ப் போதும்.
ஓகே. வாவ்.
எல்லாம் டிவி பார்த்துட்டு இருக்காங்க பாலெல்லாம். ஓகே ம் thank you.
Okay
போதும்னு நினைக்கிறேன். I think கலந்து பார்க்கலாம்.
என்ன?
போதும் போதும், ரொம்ப தண்ணியாக வேணாம்.
ஆ அப்புறம் குழம்பு மாதிரி ஆயிடும். இது வந்து சிக்கன் குழம்பு மாதிரி வாசனை வருது.
அப்படியே இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு மிளகுத்தூள் ஸ்மெல் வருது பார்த்தியா? மிளகுத்தூள் இதில்.
ம் நல்லா போட்டிருக்கீங்க.
ஓகே டன். ஓகேவா? இப்போ எல்லாமே எல்லா நண்டு பீசஸும் வந்து மூழ்கி விட்டது.
சோக்குடு.
ஏய் சோக்குடுனா ஊறுறது, சிங்க்கு சிங்க்குடுனா தான் மூழ்கிறது. நாங்கள் என்ன வேலை பார்த்தாலும் கரெக்டாக கண்டுபிடிப்போம்ல. ஓகேவா? ஸோ இது வந்து இப்படியே இருக்கட்டும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு. நம்ம ரொம்ப சிம்மில் வைக்க வேணாம், மிடில் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகுமா? ஆகட்டும். வேகாமல் இருந்தால் அப்புறம் திரும்பி சமைக்கலாம் முடியாது நம்மளால். ஓகேவா? இதை வந்து மூடி வச்சிடலாம். இன்னொரு தடவை உப்பு செக் பண்ணிக்கலாமா?
அடடா.
பர்ஃபெக்ட். இல்லை கரெக்டாக போதும். இது மூடி வச்சாச்சு. ஓகே, ஸோ வந்து இது நல்லா ரெடி ஆகிட்டும். சாப்பாடும் வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறமா டேஸ்ட் பார்க்க நம்ம பாலாக்கிட்டே கொடுப்போம் எப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம சாப்பாடு வச்சாச்சு.
ஸோ குக்கரில் சாப்பாடு வச்சாச்சு, குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. குழம்புல gravy ம் ரெடி ஆகிடுச்சு. வாசனை நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த வாசனை வேறு லெவலில் இருக்குது. வாவ், எக்ஸலண்ட்டாக இருக்குது. எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்னா வந்து வெயிட் நல்லா வெந்துருச்சு அப்படின்னா இந்த மாதிரி கலர் வந்து ஆரஞ்சு கலராக மாறிடும். நம்ம போடும் போது எல்லாமே ஒயிட் கலர் இருந்ததா, இப்போ இது எல்லாமே வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குது. எக்ஸலண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. வாசனை டேஸ்ட்டு டேஸ்ட்டு செக் பண்ணிடலாம், அது ரொம்ப முக்கியம். இந்த நண்டோட டேஸ்ட் எப்பவுமே நம்ம நார்மலாக குழம்பு வைப்போம், பட் காயெல்லாம் போட்டு கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காயோட டேஸ்ட் அந்த குழம்புல இறங்கி சூப்பராக வாசனை வரும். மீன் குழம்புலாம் அப்படி தானே, அந்த மாதிரி நண்டோடது இருக்குது. அந்த நம்ம நான் வந்து நிறைய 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 என்ன பண்ண போகிறோம்னா கொத்தமல்லி சாரி கருவேப்பிலை, நல்ல பச்சை ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நம்ம நிறைய போட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. அண்ட் வந்து நம்ம அதே மாதிரி நாட்டு கொத்தமல்லி என்கிட்ட இப்போ நிறைய இருக்குது, ஓகேவா? ஸோ வேரை கட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸோ இதையும் கட் பண்ணி சூப்பராக போடலாம். I think நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். எப்படி இருக்குது பாலா என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம். அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம வந்து ஆசைப்பட்டு செய்யும் போது அது கண்டிப்பாக டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். அண்ட் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வீட்டில் உங்கள் ஒய்ஃப் என்ன சமைச்சு கொடுத்தாங்க அப்படின்னா சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லணும், ஓகேவா? எதுவுமே சொல்லாமல் கம்முன்னு நீங்கள் பாட்டு சாப்பிட்டு போகிறதுங்கிறது that is not good. வீட்டில் அம்மா யார் சமைச்சாலுமே, குழந்தைங்க யார் சமைச்சாலுமே வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்காம அவங்க எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க? ஏன்னா சமைக்கிறதே யாருக்காக, வீட்டில் இருக்கவங்களுக்காக தானே.
என்ன கட்சி காணோம்?
கர்ச்சீஃப் கிச்சனில் எல்லாம் இங்கே தான் வச்சுருக்கு, இந்த பக்கம் இருக்கு கிச்சனில்.
இருக்கா?
என்னங்க டிஷ்யூ ஷேப் வரமாட்டாங்க. ஓகே, இப்போ வந்து பார்க்கலாம். குழம்பு காட்டட்டுமா எப்படி இருக்கு? குழம்பு சூப்பராக இருக்கா? நிறைய நிறைய கொத்தமல்லி போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டு இதை வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். அப்புறமா நம்ம சாப்பிடும் போது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம வந்து பாலா கிட்ட ரிவ்யூ கேட்போம், ஓகேவா? டாடி கோல்டுக்கு நண்டு இன்னைக்கு செஞ்சது எப்படி இருந்தது?
சூப்பரா.
நல்லா இருந்ததா? ஃபர்ஸ்ட் டைம் பண்ணது சூப்பரா? ஆ ஓகே, thank you.
சரியாயிரும். இவ்வளோ கோல்டுக்கு தான் இன்னைக்கு இந்த நண்டு gravy ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. ஸோ நான் பண்ண மாதிரி நீங்களும் பண்ணுங்க தாராளமாக. ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. ஸோ இன்னும் நம்ம சேனலில் இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மோட்டிவேஷன் மைசெல்ஃபை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Tata, bye bye and thanks for your great support. நீங்கள் நல்ல சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க நம்ம சேனலுக்கு. சேனல் நல்லா டெவலப் ஆகிட்டுருக்கு. Thanks for your support. Tata, bye bye.